முருக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தசஷ்டியினுடைய மூன்றாவது நாள்ல திருச்செந்தூர்ல இருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி, நான் எப்பவுமே சொல்ற ஒன்று, முருகன் நமக்கு எப்போதுமே துணையாக இருப்பார். அவருடைய நாமம் நம்மை எப்போதும் காப்பாற்றும். இத ரொம்ப அழகா நமக்கு சொல்றாங்க. 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முருகா என்கின்ற நாமத்தை சொல்ல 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 நமக்கு பயம் அப்படிங்கிறது போயிடும், ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது எல்லாருக்குமே பொதுவானது. குறிப்பா இந்த சஷ்டி காலத்துல இதையே சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கமெண்ட்ஸ்ல கூட சொல்றீங்க, கடுமையான விரதம் ஆரம்பிச்சிட்டோமா, ஏன்னா பிரச்சனைகள் கடுமையானது, அதனால இருக்கக்கூடிய விரதமும் கடுமையாக ஆரம்பிச்சிட்டோம், ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. கவலையே படாதீங்க. மூணாவது நாள்ல இருந்து நீங்க பாருங்க, அந்த சோர்வு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு மனதிலையும் உடல்லையும் அந்த சோர்வு இருந்தா முருகா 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 முருகான்னு முருகனுடைய நாமத்தை காலையிலிருந்து இடையறாது மனதிற்குள்ள, சத்தமா இல்ல, மனதிற்குள்ள ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. தண்ணீர் நிறைய குடிங்க. எந்த விரதமா இருந்தாலும் தண்ணீர் குடிக்கலாம், தவறு கிடையாது. அதை நான் பல முறையும் உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். அதே மாதிரி முருகப்பெருமானுடைய பிரசாதத்தையும் நாம எடுத்துக்கொள்ளலாம். சுவாமிக்கு ஒரு பாலோ பழமோ நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப சோர்வா இருக்கிறவங்க, மயக்கம் வருது, என்னால எழுந்திருக்கவே முடியல அப்படிங்கிறவங்க இதை கூட செய்யலாம். கவலைப்படாதீங்க, தைரியமா விரதம் இருங்க. முருகன் கூடயே இருக்கிறார். அவர் நாமா நம்மளை எப்போதுமே காப்பாற்றும். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.